Let the world hear his word.
எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். மத்தேயு 6வது அதிகாரம் 13வது வசனம். ஆஸ்திரேலியாவின் புதற்காடுகளில் ஒரு வகையான செடி காணப்படும். அதன் பெயர் Sundew என்பது. அதன் தண்டு பகுதி மிகவும் மெல்லியதாக இருக்கும். இலைகள் வட்ட வடிவில் காணப்படும். அதன் இலையின் விளிம்பு பகுதியில் சிறிய முடி போன்றவை இருக்கும். அதில் படிந்த நீர்த்துளியில் சூரிய கதிர்கள் பட்டு இலை பளபளக்கும். ஆனால் அதில் வந்து உட்கார்கின்ற பூச்சிகளின் வாழ்க்கை அந்தோ பரிதாபம். அந்த செடியில் காணப்படும் சிவப்பு, வெள்ளை மற்றும் பிங்க் நிற பூக்களில் எந்த தீங்கும் இல்லை என்றாலும் அதன் இலை மிகவும் பயங்கரமானது. அந்த இலையின் மேல்பரப்பு பளபளப்பாகவும் பிசுபிசுப்பு தன்மையுடனும் காணப்படுகிறது. அந்த பளபளப்பான இலையின் மேற்பரப்பில் வந்து உட்காரும் எந்த பூச்சியும் தப்ப முடியாது. அந்த இலையின் மேற்பரப்பில் வந்து உட்காரும் பூச்சிகள் தன்னை விடுவித்துக் கொள்ள போராடும் போது அதன் அதிர்வுகளை உணர்ந்த இலை அப்படியே தன்னை இறுக்கமாக மூடிக்கொள்ளும். பார்ப்பதற்கு அபாயமாக தெரியாத அந்த இலையானது அந்த பூச்சியை உணவாக்கி கொள்ளும். ஆம் பிரியமானவர்களே, பாவமும் இதை போன்றதுதான். பார்ப்பதற்கு கவர்ச்சிகரமாகவும் எந்த ஆபத்தும் அங்கு இல்லை என்பது போலவும் தான் தெரியும். ஆனால் அங்கு சென்றவர்கள் மீண்டு வர முடியாதபடி நிரந்தரமாக அவர்களை தன் வலைக்குள்ளே சிக்க வைத்து அடிமைகளாக மாற்றிவிடும். ஆகவே இது ஒரு பிசாசின் கண்ணி. இதற்கு நாம் நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் உபவாசம் இருந்த பின்பு சோதனைக்காரன் வந்து அவரை சோதிக்க வந்தான். அவருக்கு பசி உண்டான போது அங்கு கிடந்த கல்லுகளை காட்டி அதை அப்பமாக்கி சாப்பிடச் சொன்னான். பசி நேரத்தில் அப்பம் சாப்பாடு என்று சொன்னால் இயேசு தன் வார்த்தைகளின்படி செய்து விடுவார் என்று சாத்தான் நினைத்தான். ஆனால் இயேசு அந்த கல்லுகளை அப்பமாக்கவில்லை. மாறாக பிசாசை பார்த்து, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று அவனுக்கு பதில் கொடுத்தார். ஆகவே பிசாசு அவரை விட்டு ஓடிப்போனான். ஆனால் சிம்சோன் பாவ சோதனைகளை பார்த்து அதிலே விழுந்து போனார். அவருடைய கண்களுக்கு இன்பமாய் தெரிந்த பெண்களையெல்லாம் தேடிச் சென்றார். அவரை தேவன் விசேஷமான ஒரு காரியத்திற்காக அழைத்திருந்தும் அவர் பெண்கள் விரித்த வலையில் சிக்கியதால் மீண்டு வரவே முடியவில்லை. சிம்சோன் தெலீலாள் தன்னை மிகவும் நேசிப்பதாக நினைத்தார். தன் உள்ளத்தை எல்லாம் அவளுக்கு வெளிப்படுத்தினார். பலமுறை தப்பிச் சென்றிருந்தும் இறுதியில் அவர் தப்பிக்க முடியாமல் போனது. அந்த பாவ சோதனையில் சிம்சோன் தன் கண்களையும் பறிகொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, பாவம் பார்ப்பதற்கு பளபளப்பாகவும் கவர்ச்சியாகவும் தான் தெரியும். அந்த கவர்ச்சியில் மயங்கி சென்றால் தப்பிக்க முடியாது. ஆகவே தேவனிடம் நாம் சகாயம் தேட வேண்டும். பிசாசு விரிக்கும் பாவ சோதனைகளை பார்த்து அதில் விழுந்து விடாமல் அதற்கு விலக வேண்டும். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த போது, எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். ஆகவே நாமும் அதை போல ஜெபிப்போம், தீமை நின்று விலகுவோம்.
God bless you. Have a good day.